Punnagai twenty four into seven நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அவருக்கு அந்த மாநில தலைவர் பொறுப்பு அப்படின்றது கூடிய விரைவில் பறிக்கப்படும் அப்படின்ற மாதிரி செய்திகள் உலா வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சமீபத்தில் நிறைய கோமாளி வேலைகள் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சாட்டையை தூக்கி அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு சில பல காரணங்கள், வியூகங்கள்லாம் இருக்குது. மூணு மாதம் அவர் லண்டனுக்கு போன கேப்பில் இங்கே விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கி கொஞ்சம் நல்ல அந்த லைம் லைட்லாம் பிடிச்சி உட்காந்துட்டு இருக்கிறதுனால இப்போ என்னடா இது, நம்ம மூணு மாதம் இங்கே காணாமல் போன நேரத்தில் பார்த்து புதுசாக ஒருத்தர் கட்சியை ஆரம்பித்து மாநாடெலாம் போட்டு அப்படியே ட்ரெண்டிங்கில் இருக்கிறாரு, நம்ம ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காகவும் இந்த சாட்டையை எடுத்து அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணியிருக்கார் அப்படின்ற மாதிரியும் சில பேர் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அவருடைய சொந்தக்காரங்க வீட்டில எல்லாம் இப்போ சமீபத்தில் சில விஷயங்கள் சிக்கல்கள் நடந்து ரெய்டெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி கோமாளி வேலைகள் பார்த்துட்டு இருக்கார் அப்படின்ற மாதிரியும் பேச்சுகள் பரவலாக அடிப்படுது. என்னமோ ஒன்றுங்க, ஆனால் அண்ணாமலையோடைய செயல்பாடுகளால் பாஜகவுடைய தலைமை இருக்கு இல்லையா, அங்கே வந்து ரொம்ப அதிருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி செய்திகள் உலா வருது. நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா பார்த்தீங்கன்னா ஜேபி நட்டாவை போய் பார்க்க போயிருக்காங்க சமீபத்தில். அங்கே போய் பார்த்து அங்கே கட்சி விஷயங்கள்லாம் உரையாடி இருக்காங்க. செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுக்குறப்போ தமிழிசை அக்காவுக்கு முகத்தில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதை பார்த்தாவே வந்து ஏதோ விஷயம் உள்ளே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனால் இவங்க இந்த மாதிரி ஏதாவது சீன் கிரியேட் பண்ணி அதுக்குள்ளேயும் ஏதாவது ட்விஸ்ட் வைக்கலாம். இவங்களெல்லாம் நம்ப முடியாது. அதனால நம்ம எதை வேணால் எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டோட பாஜக தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அப்படின்றவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படின்னு. அண்ணாமலை அண்ணனுடைய இந்த சாட்டை கோமாளித்தனங்கள்லாம் வீணா போச்சுதே, அதை நினச்சி கொஞ்சம் மனது வருத்தமாக தான் இருக்குது. அது வேற சர்க்கஸில் யூஸ் பண்ணுற சாட்டையாங்க, அதெல்லாம் வச்சு அடித்தா வலிக்காதான், அது வேற கதை. சரி, இப்போ நம்ம மெயின் மேட்ருக்கு வருவோம். பாஜக ஏற்கனவே பல கிளைகளாக செயல்பட்டு இருக்கு, நமக்கு தெரியும். தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவுடைய அணி ஒரு பக்கம், அண்ணாமலை அணி ஒரு பக்கம், அச்சுராஜா அணி ஒரு பக்கம், இப்படி வந்து பல பிரிவுகளில் பாஜக செயல்படுறது நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ அண்ணாமலையோட செயல்பாடுகள்னால கட்சிக்குள்ளேயே நிறைய பேருக்கு முரண்பாடுகள் இருக்குது. இதில் ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நம்ம நிம்மி மாமியும் இந்த வானதி சீனிவாசன் அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களும் சேர்ந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்க. ஞாபகம் இருக்கா அந்த ஜிஎஸ்டி பண்ணு மேட்டரில்? அந்த கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஓனர் மன்னிப்பு கேட்டதை கண்டித்து அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த ஓனருக்கு சப்போர்ட் பண்ணார். இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனருக்கு சப்போர்ட் பண்ணி அண்ணாமலை பதிவு போட்டிருந்தார். அப்போ இந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மேலே நிம்மி மாமிக்கும் வானதி சீனிவாசனுக்கும் ஆல்ரெடி ஒரு காண்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேர்தல் நிதின்னு சொல்லி ஒரு ஐநூறு அறுநூறு கோடி கொடுத்துருக்காங்க. எல்லாமே சுவாகா, இருபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருவோம் அப்படி இப்படின்னு பில்டப்லாம் பண்ணியிருக்காப்புல அண்ணாமலை. எதுவுமே நடக்கலை, அதனால அதுலேயும் காண்டு இருக்கு. அடுத்ததா ஏடிஎம்கேயோட கூட்டணி ஒன்றும் இல்லாமல் சுக்குநூறாக போயிருச்சு. இதில் வேற எடப்பாடி பழனிசாமி இடையில தற்குறி கிற்குறின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
என்ன என்ன மூஞ்ச வச்சுட்டு அவர்கிட்ட போய் முழிக்க போறாரோ தெரில. கூட்டணி விஷயம் பாழா போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவில் இருக்காங்க. அந்த நாலு பேரும் அடுத்த தேர்தலில் இருப்பாங்களா என்னன்றதும் தெரியாத நிலைமையில தான் கட்சி போயிட்டு இருக்கு. annamalai இந்த மாதிரி சாட்டையை தூக்கி அடிக்கிறது, இவர் இந்த மாதிரி மாநில தலைவராக இருந்து இவர் அப்ளை பண்ற இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணான்னு சொன்னா கட்சி சிங்கிள் டிஜிட் கட்சியாக நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நிறைய பரிந்துரைகள் தலைமைக்கு போயிருக்கு. அதுலேயும் கூட்டணி இல்லாமல் போட்டி போட்டால் அவ்வளோதான். கூட்டணியோட போட்டி போட்டால் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஈடு கொடுக்குற மாதிரி வரலாம். ஆனால் கூட்டணி போடுறது தான் இப்போ பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. அதிமுக கூட சண்டை போயிட்டு இருக்கு. அது போக தவெக தெரியலை, தவெக எப்படின்னு தெரியல. அவங்க வந்து கருத்தியல் எதிரி பாஜகன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எலெக்ஷன் நேரத்தில் அவங்க என்ன மாதிரியான கூட்டணி எடுக்கிறாங்க, கொள்கை கூட்டணினா சேர மாட்டாங்க. அவங்க வந்து தேர்தலுக்கான கூட்டணி எடுத்து அப்படியே போகிறாங்கன்னா அது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் தாவேக்காவுக்கு எதிர்ப்புகள் tamilnadu ல இருந்து பயங்கரமாக இருக்கும். நானும் அதில் ஒருத்தனாக இருப்பேன்றதை தெரிவிச்சுக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் அது சும்மாவே பிச்சை தான், அது தனியாக தான் நிற்கும், அது எங்கேயும் போய் சேராது. இடையில தவெக தாவேக்கா தாவேக்கான்னு போச்சு, அது அவ்வளோதான். அது கூட சேர்ந்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அது அவ்வளோதான். அது ரெண்டு பர்சன்டேஜா மூணு பர்சன்டேஜான்ற கதையில் நிற்கிது, அவ்வளோதான். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பாமக இவங்களுக்குலாம் விசிகா வாய்ப்பு இல்லை. பாமக இந்த மாதிரி தான் இவங்க வந்து இந்த இதுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஸோ that அவங்களுக்கு வந்து கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங்காக ஆகணும் அப்படின்னா அவங்க போய் சேர வேண்டிய இடங்கள் வந்து யாரெல்லாம் அப்படின்றத அவங்க ஃபிக்ஸ் பண்ணி இன்னும் போக வேண்டியது இருக்குது. ஸோ annamalai வந்து தலைவராக இருந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அப்படின்றதுனால annamalai மாநில தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காரணங்களால் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, இப்போ annamalai அப்படி பதவியிலிருந்து தூக்கப்பட்டுட்டார் அப்படின்னு சொன்னால் அடுத்தது அண்ணாமலையோட கதி என்ன, அவருடைய ஃபியூச்சர் என்ன அப்படின்னு பார்த்தா annamalai வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிறாங்க. நான் பேசலை, பேசிக்கிறாங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட இருப்பாங்க இல்லையா, அண்ணே உங்ககிட்ட நல்லா பணம் இருக்குண்ணே, உங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸும் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பித்து போகலாம், இப்படியெல்லாம் இருந்து ஒரு கட்சியிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் செட் ஆகாதுண்ணே, நீங்கள் தனியாக ஒன்று பண்ணுங்க, ஆ நாங்கள்லாம் கூட வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் சொரிஞ்சு விடும் இல்லையா. அதுக்குள்ளே annamalai சிக்கிட்டார் அப்படின்னு சொன்னால் annamalai தனியாக போய் கட்சி ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அவர் கட்சி தனியாக ஆரம்பித்தார் அப்படின்னா பின்னாடியும் இன்னும் நிறைய சிக்கல்கள் வரும். இந்த ரைடு அது இதுன்ற மாதிரிப்பட்ட சிக்கல்களும் வர வாய்ப்புகள் இருக்குது. டெல்லி தலைமையிலிருந்து அதிமுக நமக்கு தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ annamalai இருந்தால் அதிமுகவுடைய கூட்டணி அப்படின்றது கிடைக்காம போக வாய்ப்புகள் இருக்குது. அமித்ஷா இருக்கார் இல்லையா, அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறதெல்லாம் ஃபேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான உடல் மொழியோட ஒரு ஏளனம் பண்ணி அம்பேத்கரை பேசி செருப்படி வாங்கினார் தெரியுமா.
அவர்கிட்ட நம்ம தமிழ்நாட்டோட சீனியர் சீனியர்ஸ் bjp சீனியர்ஸ்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அண்ணாமலையுடைய செயல்பாடுகள்லாம் சரியில்லை, அவர் மாநில தலைவராக இருந்தாருன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம், நம்ம அவ்வளோதான், நம்ம வந்து சிங்கிள் டிஜிட் கட்சியாக தான் இருப்போம், நோட்டா கூட போட்டி போட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கதறி இருக்காங்க. சரி, அப்படி அண்ணாமலையுடைய பதவி பறிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் மூணு பேருடைய பேர் அடிபடுது. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா, நயினார் நாகேந்திரன் அவர்கள், கே டி ராகவன் அவருடைய பேரும் அடிபடுது. இது ஒரு பக்கம் இருக்க, பாஜகவுடைய மகளிர் அணி மதுரையில் பேரணி நடத்திருக்காங்க. எதுக்கு தெரியுமா? முடியலைங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு பேரணியில் ஈடுபட்டிருக்காங்க. இதில் நடிகை குஷ்புவும் கலந்துருக்காங்க. இந்த கூட்டம்லாம் ஏன் தான் கூட்டுறாங்கன்னே தெரில. நேற்றுக்கு தான் நீதிமன்றம் செருப்பால் அடித்து கேள்வி கேட்டுச்சு, உங்களுக்கு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இது வந்து ஏன் அரசியலாக்குறீங்க இந்த விஷயத்த, உங்களுடைய அரசியல் விளம்பரத்துக்காக ஒரு பொண்ணு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டதை நீங்கள் இப்படி தான் யூஸ் பண்ணுவீங்களா உங்கள் அரசியல் விளம்பரத்துக்காக அப்படின்ற மாதிரி செருப்பு கலத்தி அடித்து கேட்டுமே மறுபடியும் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க நீதி கேட்டுன்னு. என்ன நீதி வேணும்னு நான் கேட்குறேன், என்ன நீதி வேணும்? குற்றவாளியை மூணு மணி நேரத்தில் பிடிச்சி கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணி உள்ள தூக்கி வச்சாச்சு. இதுக்கு மேலே என்னதான் நீதி வேணுமோ தெரியல. அதாவதுங்க, ஒரு பதிவு பார்த்தேன் bjp யுடைய அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில். அந்த ட்விட்டர் ஹேண்டிலில் தமிழ்நாட்டில் அங்கங்கே ஏதாவது நடந்திருக்கும் இல்லையா, அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக வந்து தொகுத்து தமிழ்நாடே இப்படி தான் இருக்குது, கலவர பூமியாக இருக்குது, tamilnadu ரொம்ப மோசங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அந்த வீடியோவை ஒரு நடுநிலையாக இருக்கிற ஒருத்தன் பார்க்குறான் அப்படின்னா அவனுக்கு என்ன தெரியுமா தோணும்? ஆட்டோமேட்டிக்காக ஆமாம்ல திமுக ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஆனால் ஆக்சுவல் கணக்கெடுத்து பார்த்தா தமிழ்நாட்டில் இந்த விஷயங்கள்லாம் கம்மியாக இருக்கும். பாஜக ஆள்ற மாநிலங்களில் போய் பார்த்தா அங்கே எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே இருக்கிறத விட டென் டைம்ஸ் டுவெண்ட்டி டைம்ஸ் கூட அதிகமாக இருக்குது. அதையெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாங்க. உடனே ஒரு குரூப் எப்படி திரும்ப வரும், கொஞ்சம் நடந்தாலும் நடந்தது தானே, பாலில் ஒரு துளி விஷம் கலந்தாலும் விஷம் தானே அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இந்த குற்றங்கள்லாம் வந்து தவிர்க்க முடிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டால் அது அந்த தனிநபருடைய விஷயம் மட்டும்தான். அந்த தனிநபர் பண்ணாமல் இருந்திருக்கணும். அதை தவிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. அவன் இப்படி பண்ணதுக்கு அப்புறம் அவன் மேலே ஆக்ஷன் மட்டும்தான் ஒரு காவல்துறையாலையும் கவர்மெண்டாலையும் எடுக்க முடியுமே வெளியே, அதை தடுத்திருந்திருக்கணும் அப்படின்னா அது எப்படி தடுத்திருக்க முடியும் அப்படின்றது தான் ஏன் கேள்வி. ஏன்னா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி இருப்பான். இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரங்க கூடவே நமக்கு வந்து சில முரண்பாடுகள் இருக்கும். ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ கீழ் வீட்டுக்காரங்களோ எங்கேயோ யாரு கூடயோ நமக்கு ஏதோ முரண் இருக்கும். அப்போ மனுஷங்கனாலே இப்படி தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் நல்லவனாக தான் இருப்பான், ஒருத்தன் கெட்டவனாக தான் இருப்பான். கெட்டவனாக இருந்தாலும் சட்டத்துக்கு பயந்து சில விஷயங்கள் பண்ணாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே நல்லவனாக இருக்கணும்னு எதிர்பார்க்கறது எப்படி கேனத்தனமாக முட்டாள்தனமாக இருக்கும்? எவனோ ஒருத்தன் கெட்டவனா ஏதோ ஒன்று செய்ய தான் செய்வான். இதுதான் இயல்பு. இந்த குற்றங்கள் இந்த தவறுகள் நடக்கிறத கண்ட்ரோல் தான் பண்ணுறதுக்கு நடவடிக்கைகள் எடுக்க முடியுமே தவிர அதை மொத்தமாக ஒழிக்கிறது அப்படின்றது it's impossible. ஒருத்தனுடைய பழக்க வழக்கங்கள், அவன் சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்ந்தான்றது, அவன் கூட சேர்ற ஆட்களை பொறுத்து, அவன் கூட சேர்ற ஆட்கள் எங்கேருந்து வளர்ந்தாங்க அப்படின்றத பொறுத்து, இப்படியெல்லாம் பல ஃபேக்டர்ஸ் இருக்குது இதெல்லாம் டிசைட் பண்ணுறதுக்கு. இப்போது நல்லபடியாக ஒரு ஃபேமிலியில் பிறந்து நல்லபடியாக ஃப்ரெண்ட்ஸு நல்லபடியான ஒரு இதில் வளர்ந்தவன், நல்ல மைண்ட் செட்டோடு இருக்கிறவன், அவன் தவறு பண்ண மாட்டான், ரைட்டு. இன்னொரு பக்கம் இருக்கிறவன் அவன் பண்ண தானே செய்வான், அவனுக்கு யார் சொல்லிக் கொடுக்கறது, அவனுக்கு இதெல்லாம் தப்புன்னு யார் புரிய வைக்கிறது? அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான மனநிலையில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குலாம் யார் இருந்து புரிய வைக்கிறது? இதெல்லாம் எல்லாருடைய லைஃபையுமே வந்து ஃபார்மேட் பண்ணி புதுசாக ஏதாவது இந்த கம்ப்யூட்டர்லாம் ஏதாவது ஃபைல் புதுசாக ஏற்றி ஆ இப்படி அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி மனுஷனுடைய மூளையையும் மனுஷனுடைய செயல்பாடுகளையும் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? முடியாது. இப்போ இவங்கெல்லாம் போராடுறது, இப்போ இந்த லாஸ்ட்டாக சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி மனுஷனுடைய மூளையில் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணணும், இப்படி எல்லாருமே யாருமே கரெக்டடாக இருக்கக்கூடாது, எல்லாருமே க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, அதை தான் வந்து இவங்கெல்லாம் முன்னிறுத்தி போராடுற மாதிரி இருக்குது. அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக இருக்கும் அப்படி பார்த்தா. அது மட்டும் இல்லாமல் குஷ்பு அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டத்தை பார்த்து திமுகவுக்கு பயம் வந்துட்டான். அவங்க கூட்டியிருக்க கூட்டம் திமுக பிரியாணி கொடுத்து கூட்டுற கூட்டம் மாதிரி இல்லையா, நீதிக்காக போராட வந்த கூட்டமா. அக்கா பாஜகவை நீங்களே கலாய்க்கலாமாக்கா, என்னக்கா நீங்க? இது பிரியாணிக்காக வந்த கூட்டம் இல்லை, பிரியாணி அண்டாவை திருட வந்த கூட்டம். போன வாரம் தான் அக்கா ஒப்பாரி வச்சாங்க, பாஜகவில் யாருமே என்னை மதிக்கிறது இல்லை, என்னை எந்த கூட்டத்துக்கும் கூப்பிடுறது இல்லைன்னுலாம். இப்போ எப்படி கூப்பிட்டாங்க, இப்போ எப்படி என்ன புரியல எனக்கு.
பெண்களுக்கு சுயமரியாதை சொல்லி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் குடும்பத்திலிருந்து வந்தவங்களே நீங்களா?
பார்த்தீங்களா, கலைஞர் வந்து சுயமரியாதையை சொல்லி கொடுத்தார் அப்படின்னு சொன்ன உடனே மைக் ஆஃப் பண்ணி விட்டானுங்க. உண்மையை பேசினா பாஜகவுக்கு பிடிக்காது. பார்த்தீங்களா என்ன நடந்துச்சுன்னு? சரி மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கிற விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய், டேக் கேர்.